நான் ஒரு கேள்வி கேட்பேன், கரெக்டாக பதில் சொல்றவங்களுக்கு 1000 ரூபாய் பரிசு தரப்போறேன். துதியின் மத்தியிலே என் தேவன் வாசம் செய்கிறார் ஏன்? அவ்வளவுதான் கேள்வி. எனக்காக ஜெபிச்சுக்குங்க பாஸ்டர்னு சொல்லி எத்தனையோ பேர்கிட்ட நீங்க சொல்லியிருப்பீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் அண்ணா அழகா பாடுறீங்க, எனக்காக நீங்க ஒரு பாட்டு ஆண்டவருக்கு பாடிக்கிங்கன்னு கேட்டுக்கிறாங்களா அண்ணா? உங்களை கேட்க முடியாது. ஏன்னா ஆராதனை என்பது தனித்துவம் வாய்ந்தது. ஒருத்தன் ஆண்டவரை கனப்படுத்தணும்னு நினைக்கிறான்னா தன்னுடையதா ஒன்றை கடவுளுக்கு கொடுக்க முடியும்னா,
நீங்க ஏறெடுக்கிற துதி, அதனால தான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா அது உங்களுது, அது உங்களுது.
இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில, வலிகள் மத்தியில வரிகளா பாடுறா என் குழந்தை, அதனால நான் அவ கூட வந்து நிக்கணும்னு ஆண்டவர் வந்துடுறார்.
ஆமென்.
போராட்டத்தின் மத்தியில போராடி கொண்டு ஆராதிக்கிறா என் புள்ள, அதனால நான் வாசம் செய்வேன் வந்துடுறார். ஆமென்.